ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். 27 நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய தெய்வமும் அந்த தெய்வத்துக்கு நீங்கள் என்ன பூ போட்டு கும்பிடணும் அப்படிங்கிற பற்றி பூக்களை பற்றியும் ஒரு விரிவான வீடியோவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து துர்க்கை அம்மனை வந்து நீங்கள் அடிக்கடி வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ அந்த துர்க்கை அம்மனுக்கு வந்து நீங்கள் வந்து முல்லைப்பூ போட்டு நீங்கள் அடிக்கடி கும்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்லா தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதுவும் வந்து செவ்வரளி பூ போட்டு அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அப்போ முருகப்பெருமானை வந்து நீங்கள் வீட்டிலேயே வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அடிக்கடி செவ்வரளி பூ போட்டு நீங்கள் வணங்குங்க. இதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணனை வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் வந்து பாரி ஜாதம் பூ போட்டு நீங்கள் வணங்க வேண்டும். சரி, கிருஷ்ணனை வந்து வழிபாடு செய்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பெருமாள் சம்பந்தப்பட்டது, அதாவது கிருஷ்ணன் அவதாரத்தில் வந்த பெருமாள், வரதராஜ பெருமாள்னு சொல்கிறாங்களா, இப்படி பெருமாள் அவதாரங்களில் வந்த அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் வணங்கலாம். ஆனால் பூ வந்து நீங்கள் போடும்போது வந்து பாரிஜாதம் பூ போட்டு வணங்குங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். நல்ல தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கும் சோமசுந்தர கடவுள் அவரை வந்து வணங்குவது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அவரையுமே வந்து நீங்கள் ஜாதி பூ போட்டு நீங்கள் கும்பிட வேண்டும். அதாவது இப்போ வந்து ஒரு மாலை வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லா ஜாதி பூ கலந்து மாலை வாங்கி போட்டு கும்பிடுங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா தனவரவு சிறப்பாக இருக்கும். மதுரையில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கும் சோமசுந்தர கடவுள் அவர் தான் உங்களுக்கு வந்து தனவரவு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கடவுளாக வருவார். அடுத்து வந்து மிருகசிரீசம். இந்த மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிவபெருமான், அதாவது நடராஜர். அப்போ நீங்கள் வந்து நடராஜர் போய் கும்பிட்றதுக்கு சிதம்பரம் போகணும். சிதம்பரம் போக முடியாத நண்பர்கள் வந்து என்ன பண்ணலாம்னா சிவனையே நீங்கள் வழிபடலாம். ஆனால் வில்வ இலை பூ போட்டு நீங்கள் வணங்க வேண்டும். இதுவே உங்களுக்கு வந்து தனவரவு பொருளாதாரத்தை மிக சிறப்பாக அடுத்து கொடுத்து கொண்டே இருப்பார். அடுத்து வந்து திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ராமபிரானை நீங்கள் வணங்கலாம். ஸ்ரீ ராமரை வணங்கும் பொழுது நீங்கள் வந்து மறிக்கொழுந்து பூ வாங்கி கொடுத்து அந்த இறைவனை வந்து ஸ்ரீ ராமரை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு இருக்கும். சரி, ராமர் கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னா தினமும் நீங்கள் வந்து ஸ்ரீ ராமஜெயம் எழுதிக்கிட்டே இருங்க. இதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானை வணங்க வேண்டும். குரு பகவானுக்கு வந்து வணங்கும் போது பன்னீர் மலர் பூ போட்டு நீங்கள் வணங்க வேண்டும். சரி, குரு பகவானை தான் வணங்கணும்னா குருமார்கள் காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கலாம். இதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் மலர் பூ.
அடுத்து வந்து பூச நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷன் அப்படின்னாச்சுன்னா பாம்பு. அப்போ நீங்கள் வந்து ஆதிசேஷனை நீங்கள் வந்து எங்கே போய் கும்பிடலான்னு கேட்டால் அது வந்து எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு சில கோவில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து நாகம்மா கோவிலை வந்து நீங்கள் வணங்கலாம். நான் வணங்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா செவ்வரளிப்பூ போட்டு வணங்க வேண்டும். அப்போ நீங்கள் எந்த ஒரு புத்து கோவிலாக இருந்தாலும் சரி, நாகம்மா கோவில் இருந்தாலும் சரி, அங்கே வணங்கும் போது நீங்கள் வந்து செவ்வரளிப்பு பூ போட்டு வணங்கினீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரத்துக்கு பிறந்த நண்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போ நீங்கள் வந்து நவக்கிரகங்களில் வந்து அதிகமாக விரும்பி கும்பிடும்போது சுக்கிர பகவானை கும்பிடலாம். சரி, தெய்வமாக எடுத்து கும்பிடணும்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் மல்லிகை பூ போட்டு நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா தனவரவு பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பார்வதி அம்மன். பார்வதி அம்மனை நீங்கள் வந்து அடிக்கடி வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், தனவரவு அதிகமாக இருக்கும். சரி, பூ என்ன பூ போட்டு கும்பிடலான்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா தாமரை பூ வச்சு நீங்கள் வந்து அந்த பார்வதி அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்போது தாமரை பூ மாலை போடலாம். அதே சமயத்தில் வந்து எலுமிச்சம்பழம் மாலையும் போட்டு நீங்கள் அந்த பார்வதி அம்மனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அடிக்கடி வந்து நீங்கள் வந்து ஐயப்பன் கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட வேண்டும். ஐயப்பன் கோவிலுக்கு போக முடியாத, அந்த சபரிமலைக்கு போக முடியலையா, உள்ளூர் ஐயப்பன் கோவில் தான் கும்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஐயப்பன் கோவிலுக்கு வந்து குருவாக இருக்கிறாங்கல்ல குருசாமி, அவங்க காலில் வந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கலாம். ஆனால் நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கு மாலை போட்டு கும்பிடக்கூடாது. கதம்பம் தான் வாங்கி போட்டு கும்பிடணும். கதம்பம்னா எல்லா பூவும் கலந்து கட்டி கொண்டு வருவாங்க, அதான் கதம்பம். அந்த கதம்பத்தை போட்டு நீங்கள் வணங்கும் போது தான் உங்களுக்கு சிறப்பு. நல்ல தனவரவு பொருளாதாரத்தையும் அந்த கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அந்த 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 கடவுள் வந்து உங்களுக்கு வந்து செய்வார். அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்கு பிறந்த நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் செய்யலாம். சூரியனை வழிபாடு செய்வதே உங்களுக்கு வந்து சிறப்பு. அதுவும் வெண் தாமரை பூ போட்டு நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். சரி, சூரியனை வணங்குறதுக்கு முன்னால் இன்னும் எளிமையாக ஒன்று சொல்லிடுறேன். தினமும் தூங்கி எழுந்தவுடனே உங்கள் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்கள் அப்பா காலை தொட்டு கும்பிடுங்க. இதுவே உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பு. அப்போ அந்த காமாட்சி அம்மன் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடும் செய்யலாம். வீட்டில் காமாட்சி வீட்டில் வந்து மற்ற தெய்வங்களை வச்சு நீங்கள் ஃபோட்டோ வச்சு வணங்குறீங்க அப்படின்னாச்சுன்னா காமாட்சி விளக்கு வாங்கி வச்சு நீங்கள் கும்பிடலாம். ஆனால் நீங்கள் போடுற பூ என்ன பூவான்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா மந்தாரைப்பூ. மந்தாரைப்பூ போட்டு நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் இறைவனுக்கு வந்து நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும்.
அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தை பிறந்த நண்பர்களுக்கு வந்து எந்த தெய்வத்தை அதிகமாக வணங்கலாம்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, மகாலட்சுமி அம்மனை வந்து வாரத்தில் ஒரு தடவை கோவிலில் போய் வணங்குங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே வந்து மகாலட்சுமி அம்மன் ஃபோட்டோ வச்சு நீங்கள் வந்து மஞ்சள் அரளிப்பூ போட்டு நீங்கள் வணங்க வணங்க உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரம் தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரம் தனவரவு இருக்கும். இருவாச்சி பூ அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து மஞ்சள் கலர் இருக்கும் அரளிப்பூ, மஞ்சள் கலரில் இருக்கிற பூவை வந்து அந்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் போட்டு வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து சுவாதி சொல்லியாச்சு. விசாக நட்சத்திரம். இந்த விசாகம் நட்சத்திரத்தை பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாயு பகவான். அப்போ வாயு பகவான் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே வணங்கலாம். அதே சமயத்தில் வந்து வாயு பகவானாக அவதரித்த அனுமானை நீங்கள் அதிகமாக வந்து நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். பீமன் கோவில் இருந்தாலும் நீங்கள் வணங்கலாம். ஏன்னா இவங்க வந்து வாயு புத்திரர்கள். அப்போ வாயு சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வணங்கும் போது உங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன் கொடுக்கும். சரி, பூக்கள் என்னென்ன பூன்னு பார்த்தீங்கன்னா செம்முல்லைப்பூ. இந்த செம்முல்லைப்பூ வந்து நீங்கள் வந்து இந்த அனுமானுக்கு போட்டு வணங்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இந்திர பகவான். இந்திர பகவானை வந்து நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு இருக்கும். பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா. இந்த பன்னீர் ரோஜா போட்டு நீங்கள் அந்த இந்திர பகவானை வணங்கலாம். சரி, இந்திரனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பக்கத்தில் வந்து சுசீந்திரன் அப்படிங்கிற இடத்துல ஒரு கோவில் இருக்குது, அங்கே போய் வணங்கலாம். சரி, அங்கே போக முடியாத அன்பர்களுக்கு என்ன நீங்கள் எங்கே போய் வணங்கலாம்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா உங்கள் ஊரிலே இருக்கும் உள்ளூரில் இருக்கிற, அதாவது கோட்டை மதில் சுவர். எப்போவுமே கோயிலில் வந்து மதில் சுவர் போட்டிருப்பாங்க, கோட்டை கட்டியிருப்பாங்க. கோட்டை மதில் சுவர் வந்து சுற்றி பெரிய அளவில் கோட்டையாக இருக்கிற மதில் சுவருக்கு உள்ளே இருக்கிற அம்பாள் தெய்வங்களை வந்து நீங்கள் வணங்கலாம். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அல்லது முருகப்பெருமானையும் வணங்கலாம், இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் பூக்கள்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா போட்டு நீங்கள் வணங்கிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வாயு பகவான், அதாவது அனுமான். ஹனுமானை வந்து நீங்கள் வந்து இறுக்கி கட்டிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும், பொருளாதாரங்கள் சிறப்பாக இருக்கும், தனவரவு இருக்கும். பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண் சங்கு மலர், வெண் சங்கு மலர் போட்டும் நீங்கள் வணங்கலாம். அதே சமயத்தில் வந்து அடிக்கடி வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வெத்தலை மாலை போட்டும் நீங்கள் வணங்கலாம். அப்படி வணங்கும் போதும் உங்களுக்கு நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்ண பகவான். வர்ண பகவானை வந்து நீங்கள் வணங்குவதன் மூலம் உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் தனவரவு சிறப்பாக இருக்கும். பூக்கள்னு பார்த்தீங்கன்னா விருச்சிப்பூ. சரி, இந்த வர்ண பகவானை வந்து நம்ம எங்கே போய் தேடுறது அப்படின்னு சில பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும். உள்ளூர்லேயே இருக்கிற மாதிரி இருந்தால், அதாவது வர்ணலிங்கம். வர்ணலிங்கம் சிவன் கோவில் இருந்தால் அந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள், தனவரவு, பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பூராடம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து விநாயகர் பெருமானை வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் வணங்க வணங்க நல்ல தனவரவு பொருளாதாரம் இருக்கும். ஆனால் பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பங்கி பூ. அப்போ சம்பங்கி பூவை வந்து நீங்கள் வந்து மாலை கட்டி விநாயகருக்கு போட்டு நீங்கள் அடிக்கடி வணங்க வணங்க குடும்பம் அமைதியாக இருக்கும், நல்ல தனவரவு இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை நீங்கள் வணங்குவதன் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு இருக்கும். மகாவிஷ்ணு அப்படின்னாலே நீங்கள் வந்து அப்படியே அடுத்தடுத்து நீங்கள் அந்த கிருஷ்ணன் அவதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள கோவில்கள் எங்கெங்கே இருக்கோ, அதாவது பெருமாள் கோவில், இந்த மாதிரி கிருஷ்ணன் சம்பந்தப்பட்ட கோவில், இதெல்லாம் நீங்கள் வணங்கிக்கலாம். இதுவே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். பூக்கள்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு ரோஜா நீங்கள் வந்து பூ போட்டு நீங்கள் வணங்குவது சிறப்பு. அடிக்கடி வந்து ரோஜா பூ மாலை வாங்கி போடுங்க அந்த மகாவிஷ்ணு கடவுளுக்கு. வீட்டிலேயே வந்து ஃபோட்டோ வச்சு நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்னா, வீட்டில் ரோஜா செடி இருக்குது அப்படின்னாச்சுன்னா ஒரே ஒரு ரோஜா செடியை வச்சு ரோஜா பூ வச்சு கும்பிடலாம். அதே சமயத்தில் வந்து ரோஜா பூ மாலையை போட்டும் நீங்கள் வணங்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வணங்கக்கூடிய கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திராணி. இந்திராணி கடவுளை வந்து வணங்கலாம். அந்த இந்திராணி வந்து நாகர்கோவிலுக்கு பக்கத்தில் வந்து சுசீந்திரன் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் பக்கத்தில் அந்த கோவில் இருக்குது. அதாவது இந்திர பகவானுக்கும் இந்திராணிக்கும் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வணங்கலாம். பூக்கள்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா செண்பகப்பூ. சரி, கோவிலுக்கு போக முடியாது, என்ன பண்ணலான்னு கேட்டால் வீட்டிலேயே நீங்கள் வீட்டில் வணங்குற கடவுளுக்கு வந்து வீட்டில் ஃபோட்டோ வச்சு கும்பிட்றீங்கன்னா செண்பகப்பூ போட்டு நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நம்மளுக்கு வந்து யம தர்மனை கொடுத்துருக்குறாங்க. சரி, அப்போ யம தர்மன் கோவில் நம்ம தேடி அலைய முடியாது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உங்கள் ஊரில் சிவன் கோயில் இருக்கும் பைரவர் வழிபாடு, கால பைரவர், 108 பைரவர் இருக்கிறாங்க. எந்த பைரவரை நீங்கள் கெட்டியாக பிடிச்சாலும் சரி உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலோரம்பம் பூ. நீலோரம்பம் பூ, அந்த பூ வந்து போட்டு வணங்குவது சிறப்பு. சரி, நீலோரம்பம் பூன்னா அப்படி என்ன பூன்னு எனக்கே தெரில, இருந்தாலும் அது போட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அதாவது ப்ளூ கலரில் இருக்கிற பூக்களை போட்டு நீங்கள் கால பைரவரை வணங்கலாம். இது உங்களுக்கு சிறப்பு. அந்த பூக்கள் வந்து நீல கலரில் இருக்கணும், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிறேங்க. அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து குபேரன் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். குபேரன் வழிபாடு மிக சிறப்பாக இருக்குன்னா குபேரன் ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சு கும்பிடலாம். அதை வந்து அவருக்கு வந்து நீங்கள் வெள்ளரளிப்பு மாலை போட்டு நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வந்து குபேர வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும், தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா காமதேனு. காமதேனு வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பு. அப்போ காமதேனு வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னாச்சுன்னா அந்த பூக்கள் என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா நந்தியாவர்த்தம் பூ. இந்த நந்தியாவர்த்தம் பூ போட்டு காமதேனுவை நீங்கள் வணங்கும் போது சிறப்பாக இருக்கும். காமதேனுவை நீங்கள் நேரில் தெய்வத்தை தான் வணங்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருந்தால் பசுமாட்டையும் நீங்கள் வந்து வணங்கலாம்.
பசுமாட்டை வணங்கலாம். வீட்டில் காமதேனு போட்டா இருந்தால் நந்தியாவர்த்தம் பூ வச்சு நீங்கள் சாமி கும்பிடும்போது நல்லா தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ராவணன் கொடுத்துருக்குறாங்க. சரி, ராவணனை போய் எங்கே போய் தேடுறது? அதற்கு பதிலாக 10 தலை உள்ள காளியம்மன் நீங்கள் வந்து வணங்கலாம். 10 தலை காளியம்மனை வணங்கலாம், பத்திர காளியம்மனை வணங்கலாம். சரி, 10 தலை காளியம்மன் ஃபோட்டோ வந்து எங்கள் வீட்டில் இருக்குது, பின்னால் பார்த்தா தெரியும் பாருங்கள். அது மாதிரி ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சு உங்களால் வந்து சரியாக கும்பிட முடியும் என்றால் நீங்கள் கும்பிடுங்க, அல்லது அந்த பத்திரகாளியம்மன் கோவிலில் போய் நீங்கள் வணங்குங்க. ஆனால் செம்பருத்தி பூ வச்சு நீங்கள் வணங்குங்க, உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிம்பிளாக இது எல்லார் வீட்லேயும் இருக்கும் சரஸ்வதி அம்மன். சரஸ்வதி அம்மனை வந்து கோவிலில் வந்து வச்சு நீங்கள் இப்போ கோவிலில் போய் வணங்குற மாதிரி இருந்தாலும் வணங்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டிலேயே வந்து சரஸ்வதி அம்மன் ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு அந்த அம்பாளுக்கு வந்து சாமந்தி பூ போட்டு நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் வந்து வணங்கி வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரங்கள், தனவரவு எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இப்படி 27 நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவங்கவுங்களுக்கு உண்டான கடவுள்கள் நட்சத்திரம், அதாவது கடவுளுக்கு அவங்கவுங்களுக்கு உண்டான பூக்களை போட்டு நீங்கள் வணங்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களை வந்து உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இது வந்து தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஒரு நாள் செஞ்சவொடனே பலன் வருமானம் கேட்கக்கூடாது. ஏன்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு மதிப்பு இருக்குது, 100 ரூபாய்க்கு ஒரு மதிப்பு இருக்குது. ஒரு ரூபான்னா ஒரு மிட்டாய் தான் கிடைக்கும், 100 ரூபான்னா 100, அதுக்கேற்ற மாதிரி. அப்போ நீங்கள் வந்து அடிக்கடி செய்ய செய்ய அது பலன்கள் வந்து 1 100ஆக 100 1000ஆக மாறிக்கொண்டே இருக்கும். இதுபோல் சோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள், நட்சத்திர பரிகாரங்கள், ராசி பரிகாரங்கள் என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கிறேன். நண்பர்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள், அந்த சேனலில் போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து வேணுங்கிற பரிகாரங்கள் போட்டிருக்கிறேன். சேனல் நேம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். நன்றி, வணக்கம்.